Friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். இதுதான் உண்மை. எல்லா நேரமும் பொய்யே சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இன்னைக்கு உண்மையாக ஒரு சில விஷயங்களை பாருங்க. ஏன்னா வந்து எப்போவுமே ஒரு விஷயத்த வந்து நம்மளால கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. எப்பயாவது இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். அப்படி இருந்ததை பார்த்துருப்பீங்க, இப்படி இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஒரே குழப்பமா இருக்குல்ல, காட்டுறேன் நான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் ஆஃபர் போயிட்டு இருந்தது. இந்த ஆஃபர் வந்து 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் நம்ம கொடுத்துருந்தோம். பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போடாததுனால நிறைய பேருக்கு நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் ரீச் ஆகுது. அப்படி பார்த்து தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபர் போட்டிருக்கீங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த ஆஃபர் வந்து திரும்ப எப்போ, இல்லைன்னா ஒரு நாள் மட்டுமாவது இந்த ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு காலையில் வரைக்குமே அந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலரி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், எனக்கு ஆஃபர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஆஃபர் இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அதை தான் வீடியோலேயும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஆஃபரை பற்றி முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த இதையும் மிஸ் பண்ணியாச்சு அப்படின்னா அடுத்து நம்ம எப்போ ஆஃபர் போடுவோமோ அப்போ தான். ஸோ மிஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் இந்த இதை வந்து நம்ம திருப்பி போட்டது. இப்போ வந்து உண்மை என்ன உண்மை அப்படின்னா, நம்மளது வந்து வெள்ளை கலர் கிச்சன். இதை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டீங்க. ஃபோன் பண்ணும் போதெல்லாம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, எப்படி வெள்ளை பெயிண்ட்டு, வெள்ளை தர, வெள்ளை கவுண்டர் டாப் எப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்போவுமே வீடியோவில் பல பலன் தான் இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வீடியோவில் என்னைக்காவது பல பலன்னு இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது இப்படி தான் இருக்கும் வீடு. அதை நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சைடு பாருங்க, ஏன்னா க்ளீனாக இருக்கிறதையே காமிக்கிறோம்ல, இதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து டைனிங் டேபிள். இதில் வந்து ஒரு நாளும் ஒரு ஜீவனும் வந்து உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. எதனா ஒரு பொருள் வாங்குறதுக்கு ஆசையாக இருக்கும், ஆனால் அதை விட தரையில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு தரையிலே உட்காந்துறது எல்லாருமே. அதனால இது மேலே பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டை, ரேஷன் கடையிலேருந்து அரிசி வாங்கிட்டு வந்தோம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட இட்லி வேற லெவலில் வருது, அவ்வளோ சூப்பராக வருது. அதோடைய அளவு உங்களுக்கு சொல்லட்டுமா? 6 டம்ளர் இந்த அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி மட்டும், பச்சரிசி நான் போடுறது இல்லை, புழுங்கல் அரிசி மட்டுமே.
ரேஷன் அரிசி 6 டம்ளரு, ஒரு டம்ளர்.
ஆனால் இங்கே நம்ம ரேஷன் அரிசிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக இருக்குது. அதுவா அப்படின்னா நல்லா உளுந்து, நல்லா உளுந்து ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ லட்சுமி உளுந்துன்னு சொல்லி அது இது பண்ணுறாங்க. எங்கள் மாமியார் அந்த உளுந்து தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் அதாவது ஒவ்வொரு ஊரு கீழேயும், ஒவ்வொரு ஊரு கீழேன்ற ஒவ்வொரு ஊர்லேயும் நல்லா உளுந்தா கொடுங்க. நல்லா உளுந்து பெருசாக இருக்கணும், நல்லா பொங்கி வரும் மாவு. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. 6 டம்ளர் அரிசிக்கு நான் போடுற உளுந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் அரை இன்ச் கம்மியாக தான் போடுவேன். சூப்பராக வருது. இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வருது. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்காக ரேஷன் அரிசி விடுறது இல்லை, உடனே வாங்கிடுறது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷாம்பு மேக்கிங்காக இந்த ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி செஞ்சு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நல்லா நம்ம வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தானே அதை வந்து வெளியில் கொடுக்க முடியும். அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன் நான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடம் இது இப்படி இருக்குதா, அதுவும் நம்மளுடைய என்னோட ட்ரிக் எப்படி தெரியுமா, நேராக பாருங்க வாசலா, அந்த ஹாலை வந்து நல்லா க்ளீனாக வச்சுருவோம். ஏன்னா முதல்ல யாராவது வந்து ஹாலை பார்ப்பாங்க, அப்படியே நேராக இந்த இடத்த பார்ப்பாங்க. அதனால இந்த இடத்த எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கிறது. அப்போ ஓ வீடு நல்லா க்ளீனாக வச்சிருக்காங்களேன்னு நினச்சிக்கிறோம். உள்ளெல்லாம் பார்த்தா கசகசன்னு கிடக்கும். அடுத்து இந்த சைடு ஃபுல்லாக இந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து வேலை பார்க்குறதா இருக்குது எனக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், கருப்பு கலர் கவுண்டர் டாப் வந்து நம்மளுக்கு பயமே இருக்காது. 10 நாள் கடிச்சு தொடச்சாலுமே அது அப்படியே தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆனாலுமே அது வந்து சில கரைகள் பட்டுச்சு அப்படின்னா இந்த பூஜை சாமான்லாம் விளக்குறதுக்கு பொடி இல்லைன்னா அதுக்கான லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு ஊற வச்சு தொடச்சிட்டா போயிடும். ஆனால் இதில் வந்து என்னால் ஆற்றிக்க முடியாத ஒன்று நடந்திருக்குது, அதை உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னா இது வந்து எதனால் இந்த கரை பட்டுச்சுன்னு எனக்கே தெரியல. இதை நான் என்ன பண்ணாலும் போகலை. இதோ இது செல்லம், என்ன பண்ணாலுமே போக மாட்டேங்குது. இதுக்கு யாராவது சொல்யூஷன் மட்டும் சொல்லுங்க. இது வந்து ஏன் பட்டுச்சுனோ எனக்கு தெரியல. அந்த லிக்விடை போட்டும் தேய்ச்சி பார்த்துட்டு எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு ஆனால் அந்த கரை போக மாட்டேங்குது. எனக்கு மனசே கஷ்டமா இருக்குது, இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் கொடூரமாக இருக்கு. ஐலாண்டு கிச்சன், ஐலாண்டே போட்டீங்களா, அதை எப்படிடா வச்சிருக்கீங்கன்னு நீங்க கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்ல விளக்கி வச்ச மாதிரி பல பலன்னு ஆகிடும் இந்த இடம். அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிடுவேன். இதில் வந்து நான் நிறைய ப்ராடக்ட் எல்லாம் வாங்கினேன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். வீடியோ ஒழுங்காக உருப்படியாக போட்டிருந்தா அதை காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாங்கினது. இது வந்து ஆர்டர் போட்டதில் ஒன்று ஒன்றா வருது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்ட போய் கடையில் கொடுத்துட்டு பாட்டிலில் வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம உப்பு வந்து பாட்டிலில் தான் வைக்கணும். அதனால இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்களேன், இவ்வளோதான் நம்ம கையாகலம் தான் இருக்குது.
இது பெப்பர் பொடி,
இது வந்து மிளகுத்தூள், உப்பு, சீரகத்தூள், இது வந்து பெருங்காயப்பொடி. இவர் அடிக்கடி மோர் குடிக்கிறார் பாப்பா தம்பி எல்லாருமே, அதனால இதுதான் என்னது இல்லைடா மச்சான், ஓகே ஓகே.
கரம் மசாலா,
இது வந்து சாட் மசாலா, இதுதான் சீரக பொடி. இது பார்த்தீங்கன்னா மிளகா பொடி. இந்த மாங்காய் கொய்யா பழம் திங்கிறதுக்கு ஸ்ப்ரே இது பண்ணிக்கிறாங்கல்ல, அதுக்காக. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்த இது கிரகப்பிரவேசத்துக்கு அதெல்லாம் அப்படியே வச்சாலும் கெட்டு போயிடுது. நிறையா பார்த்தீங்கன்னா நான் எது லட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு வறுத்து வறுத்து அரைச்சி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் இருக்க 2 கிலோ மாவு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சா சரி ஓகே கெட்டு போயிடக்கூடாதுன்ட்டு வறுத்து வச்சுட்டேன். வறுத்து வச்சாச்சுன்னா சும்மா அப்பப்போ பாப்பா தம்பியெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க.
வெள்ளரி விதை, பூசணி விதை, பரங்கி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸா,
சன்ஃப்ளவர் சீட்ஸ் இது. அப்புறம் இது ஃப்ளாக்ஸ் சீடு, இது வந்து சியா சீட். அப்புறம் இது என்னது மச்சான், தர்பூசணி விதை.
தர்பூசணி விதை.
எல்லாத்தையுமே வறுத்து போட்டு வச்சிருக்கேன். அதே மாதிரி
நல்லா பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்டுட்டு கொட்டையை துப்பிடுவோம் கீழே. அதை அந்த கொட்டையை வச்சு அந்த பழத்தை விட காசு அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அதுதான் பிஸ்னஸ்.
அது என்னது, இதுதான் நல்லது நல்லதுங்கிறாங்க.
இதுதான் கார்ப்பரேட் பிஸ்னஸ். அதுதான்.
ஆமா, இது வேர்க்கடலையை ஒரு கைப்பிடி தின்னுங்கன்னா கேட்க மாட்டோம்.
ம்
பாதாம் முந்திரி பிஸ்தா சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னா அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, எப்படி வாங்குறதுன்னு நம்மளுக்கு தோணும். ஆனா வேர்க்கடலை நம்ம வந்து
இல்லை இல்லை, நல்லா தெரிஞ்ச பாதாம் முந்திரி பிஸ்தாலாம் ஒன்றும் காஸ்ட்லி கிடையாது. நீ இப்போ 2000 ரூபாய்க்கு பாதாம் ஒரு கிலோன்னு வாங்குறேன்னு வச்சுக்க, பிஸ்தா நான் சொல்கிறேன் நல்லா கணக்கில் வச்சுக்க.
ஆமாம் ஆமாம்
நீ ஒரே நாள் 2000 ரூபா பிஸ்தா நீ திங்க மாட்டேன். ஆனால் வேர்க்கடலை நீ ஒரு நாளைக்கு வந்து நீ 20 ரூபா 30 ரூபா வேணா அது ஒரே நாளில் சாப்பிட்ருவ.
ஆமாம், அது உண்மைதான்.
அப்போ நீ பிஸ்தா வந்து ஒரு நாளைக்கு 2 எடுத்தனாலே உனக்கு அது கிட்டத்தட்ட 6-7 மாதத்துக்கு வருது. 6-7 மாதத்தை நீ வந்து கால்குலேஷன் பண்ணிப்ப 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நீ செலவு பண்ணிட்டு 2 ரூபா தான் செலவு பண்ணுவேன்.
சரிங்க கணக்காளி. என்னன்னா நீங்கள் வந்து வால்நட்லாம் சாப்பிட்ணும் அப்படின்றாங்க. இவருக்கெல்லாம் வந்து அப்போ ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இதை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். வால்நட் வந்து ஒரு 3 அக்ரூட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரு 3-4 பாதாம், இதை நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த பாதாமோட தோல் நீக்கிட்டு இது ரெண்டையுமே அண்ணனை டெய்லி சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்ஸ் இருக்கிறவங்களாம் வீட்டில் வந்து ஸ்டீல் பாத்திரம், நான்ஸ்டிக் இதெல்லாம் விட்டுட்டு இரும்பு பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் நான் இவருக்கு செஞ்சேன். கடவுள் புண்ணியத்தில் இன்ன வரைக்கும் அந்த ஃபிட்ஸ் வரவே இல்லை. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நான் வேறு மாதிரி வச்சுருந்தேன், ஜாடி இதெல்லாம் வச்சுருந்தேன்னா இப்போ என்ன பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி ஈஸியாக இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இது வந்து ரெண்டே ரெண்டு ஜாடி. இதில் ஒன்றில் வந்து அந்த மெருக்க வத்தல் இருக்குது, இன்னொன்று சும்மா தான் இருக்குது. சும்மா இது வச்சுருக்கேன், சிங்கிளாக வச்சா நல்லா இல்லையா, டபுளாக வச்சுருக்கேன், சும்மா தான் கிடக்கு. இது வந்து தம்பிக்காக பாப்பாக்காக வறுத்து வச்சேன். அவங்க வந்து ஏதாவது வந்தவொடனே நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, ஸ்நாக்ஸ் இருக்கா ஸ்நாக்ஸ் இருக்கான்ட்டு. அதனால் இதை வந்து வறுத்து வச்சேன்.
சரி ஓகே, இப்படியே பேச்சை வளர்க்காம அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஏய் இருறா மச்சான். அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் காட்டுறேன். இந்த இடத்துல கசகசன்னு இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த ஜாடியெல்லாம் இங்கே வச்சுட்டேன். இது வந்து காஞ்ச மிளகா, புளி, கல்லுப்பு, தூளுப்பு.
இங்கே சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குல்ல, நம்ம இங்கே ஒரு இடத்துல வாங்குவோம். அது நம்ம அந்த இடம்லாம் சொல்லலை, அது ப்ரொமோஷன் மாதிரி ஆகி போயிடும். பட் என்னென்னா
அங்கே வந்து அந்த சீடு வந்து மூட்டை மூட்டையாக வச்சிருக்காங்க, ஆட்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
மூட்டை சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து கண்ணு முன்னாடியே போட்டு ஆட்டி எண்ணெய் ஆட்டி தான் அப்படி தான் கொடுக்குறாங்க இங்கே வாகைச்சுக்கில்.
இப்போ ஆனால் என்னென்னா ரேட் அதிகம்.
ஆமாம் ஆமாம்
எனக்கு வந்து சென்னையிலேயே ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சுன்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், ரேட்டு அது இந்த 420 ரூபா 430 ரூபா வாங்குறாங்க.
ஆமாம், இங்கெல்லாம் வந்து இங்கே என்ன பர்டிகுலராக ஒரு கடை சொல்லலை, இங்கே நிறைய விஷயங்கள் வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனாலும் என்னன்னு தெரியல, இந்த காற்று குளிர், வெளியில் போயிட்டு வர வயல்வெளிகள் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு நம்மளுக்கு. அவள் தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி செட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நானும் தேடி தேடி பார்க்குறேன், திரும்பி ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது எனக்கு கொய்யால.
அங்கிட்டு திரும்பி பாரு, ஒன்று கிடைக்கும். ம்,
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், அதான் அந்த சன்ஃப்ளவர் ஆயிலு, அடுத்து வந்து கடலெண்ணெய் வச்சுருக்கேன்.
கடலைன்னா இந்த இருக்குது விளக்கெண்ணெய்.
அதை இன்னொரு விளக்கெண்ணெய் சொல்லுது. வாங்க இன்னொன்று காட்டுறேன், வாங்கியிருக்கேன். எவ்வளோ மயில் பார்த்தீங்களா? மகி அவர் நினச்ச விஷயத்துல 75% வெற்றி ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த மயிலெல்லாம் தூரமாக இருக்கும், நம்ம கிட்ட வீட்டுக்கிட்டே வராது. இவர் என்ன பண்ணார், நிறைய தானியங்கள், அரிசி, நம்ம மாவு சலிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேலன்ஸ், இது எல்லாத்தையுமே போட்டு போட்டு வீட்டு கேட்டு கிட்ட வரைக்கும் வர வச்சுட்டாரு. இவர் கிட்ட போனார் பாருங்க, எல்லாம் கொத்தா கிளம்பிருச்சு. ஆனால் இதுவே இவருக்கு பெரிய வெற்றி தான். கண்டிப்பாக அடுத்த வாட்டி வீட்டுக்குள்ள மயில் வந்துருச்சுன்னு ஒரு வீடியோ போடுவான்.
அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் அவ்வளோ மயில், காலையில் எழுந்த உடனே மயில், கோமாதா இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக பாசிட்டிவாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இன்னைக்கு வந்துடும் நான் சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து எதுக்கு நான் வாங்கினேன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா வீடு மொழுகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நம்ம வீட்டில் இருந்த மாப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா வீடு மொழுகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. அதனால இதை வாங்கினேன். இப்போ தான் ஓப்பனே பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. புடுற மச்சான்.
என்ன உள்ளேருந்து தடி மட்டும் வருது?
அது வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டையில் அதை மட்டும் தனியாக கழட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
வெயிட்டாக தான் இருக்குது.
மொழுகிறதுக்கு இதை மட்டும் கழட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ? 600 அது?
அதான் 700 ரூபாய் கிட்ட, ரவுண்டாக 600 ரூபாய் இல்லை 700 ரூபாய் கிட்ட.
ஆமாம்,
இது வந்து தண்ணி நல்லா இழுக்கும் அப்படின்னாங்க. அதனால தான். ஏன்னா நம்மளது பார்த்தீங்கன்னா இந்த ஹால் இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். க்ளீனாக இருக்கா? இது எப்பவுமே இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேன்.
அந்தளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன், பண்ணுறேன்.
ஆனால் இப்போ தம்பி பாப்பா வந்ததுக்கப்புறம் இது வேற மாதிரி ஆயிரும். என்ன சொன்ன?
ஆமாம், அப்படிதான் க்ளீன் பண்ணுறாங்க காலையில் நினச்சேன் நான்.
நீ பண்ணிட்ட. நான் தான் முழுகுறேன், இவர் பெருக்கிறது மட்டும்தான். காலையில எழுந்துச்சு டெய்லி மைய தான் பெருக்குவாங்க வீட்டை. பெருக்கல்ல நான் சொல்லிடுவேன். ஆசைப்பட்டு நீ தானடா பெரிய வீடு வேணும் பெரிய வீடு வேணும்னு சொன்னேன். இப்போ பெருக்கவே மாட்டேங்கிற, உதவியே பண்ண மாட்டேன்னு சண்டையே போடுறது. இது பார்த்தீங்கன்னா என்ன, இது எப்படி மேலே இழுக்கிறது? ஓகே,
இந்தா இது. ஆ
இப்படி முழுகிறதுக்கு ஈஸியாக. சிவ சிவா வந்தவொடனே உடஞ்சு போல இருக்கு. இதோ இது நல்லா இருக்கு மச்சான், ஈஸியாக தான் இருக்கு. ஆனால் தண்ணி எப்படி இழுக்குதுன்னு பார்ப்போம்.
சரி, ஓகே.
இது சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் நம்மளுக்கு வீட்டை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி வச்சாதான் நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்களா, இதோ இது இது இப்படி சுத்துது, ஏதாவது வித்தியாசமாக சுத்துது. இது மொழுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் போல இருக்கு. ஓகே, இதெல்லாம் தான் நம்ம வாங்கின பொருள். அது வந்து கிச்சன் அப்படி இருக்குமா, ஆனால் ஹால் எப்போவுமே இப்படி தான் வச்சுக்குவோம் நம்ம. அடுத்து இன்னொரு ப்ராடக்ட் வருது. அந்த ப்ராடக்ட் வந்து சாமி ரூமில் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அடுத்த ப்ராடக்ட் முக்கியமான ப்ராடக்ட், அதுவும் வந்துருச்சு. பட் வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்குது. ஸோ இதை அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன், இது எதுக்கு என்ன எதுக்கு எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோவோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே பாய்.